ஹாய், வணக்கம். நான் thamos கடையில தான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி எல்லாம் இப்போ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. லித்தியம் பர்பஸ் பேட்டரி வந்து இப்போ கம்ப்ளைண்ட் இருந்து அதையும் பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். வேகமாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேட்டரியாவே இருக்கு. நேற்று ஃபுல்லாக விடிய விடிய வேலை செஞ்சு இப்பயும் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் வந்து வேலை அவ்வளோ இருக்கு. பே சர்வீஸ்க்கு பேட்டரிகள் நிறையா வந்துட்டே இருக்கு. அந்த இங்கே கேட்ட டைமுக்குள்ள நாங்கள் டெலிவரி பண்ணுறதுக்காக எவ்வளோ தூக்கத்தெல்லாம் பார்க்காம நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எவ்வளோ பேட்டரி இருந்தாலுமே நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு இன்னும் ஆட்கள் நிறைய வந்து தாமசம் பண்ணுறாப்புல எனக்கு தெரிஞ்ச நானும் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு பேட்டரியா இருந்தாலுமே கம்ப்ளைண்ட்டுங்கும் போது எல்லாம் பிரிச்சு அடிங்க. யாரா இருந்தாலுமே பிரிச்சு அடிச்சா மட்டும்தான் அந்த கம்ப்ளைண்ட் கிளைம் பண்ண முடியும். பிரிச்சு அடிக்காம அப்படியே இருக்கிற செல்லை மாத்தி பண்ணோம்னா கம்ப்ளைண்டே தான் வரும். அது வந்து கன்ஃபார்ம். இதுல வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா செல்லையும் பிரிச்சு மறுபடியும் லைன் போட்டு அடிச்சா மட்டும்தான் அது வந்து கம்ப்ளைண்ட் கிடைக்க முடியும். கம்ப்ளைண்ட் அப்பதான் அந்த செல்லை எடுக்க முடியும். பாருங்க, இந்த செல்லெல்லாம் வந்து டெத் ஆயிடுச்சு. இது பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனா வந்து டெத்து அப்படியே எல்லாமே ஜீரோ வோல்ட் போயிடுச்சு. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து மாத்தி மாத்தி இருக்கு. இதுல வந்து ரெண்டு வோல்ட் காட்டுது, இதுல வந்து மூணு வோல்ட்டு அப்படியே இருக்கிறது அப்படியே காட்டுது. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நம்ம பார்க்காம சும்மா அப்படியே பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணி அப்படியே பண்ணோம்னா ஒன்றும் சரி வராது. கழட்டி ஒவ்வொரு சில செக் பண்ணணும். இப்ப இவர் வந்து மோகன்கிறவர் வந்து முக்கால்வாசி எலக்ட்ரிக்கல் ஒர்க்கில் தான் இருந்தாரு. அண்ணா மோகன் நாங்க வாங்க. இப்ப இந்த செல்லெல்லாம் என்னென்ன நீ செக் பண்ணீங்களா, எப்படி இருக்கு இந்த செல்லாம்? இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு செல்லு, இது பூராமே செல்லு தான். இந்த செல்லு பூராமே ஜீரோ வோல்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் பேட்டரியில் இருந்த செல்லு தான். அதுல இப்பெல்லாம் உரிச்சு பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு எல்லாமே தெரியுது. ஏன் மைலேஜ் வரல மைலேஜ் வரலன்னு கேக்குறாங்கல்ல, மைலேஜ் எப்படி வரும்? இந்த மாதிரி எல்லாம் செல்லு வோல்டேஜ் இல்லைன்னா அப்புறம் மைலேஜ் டிராப் ஆகத்தான் செய்யும். இருக்கிற செல்லோட பவரும் இது எடுத்துக்குதுல, அதனால இப்படித்தான் இருக்கு. இன்னும் பேட்டரிகள் வந்துட்டே இருக்கு, நாங்க செஞ்சுட்டே இருக்கோம். எப்படியும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நாங்களால தூங்க முடியாது, அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டே இருக்குது. நான் நேற்றுலாம் வந்து ஒரு அரை மணி நேரம் கூட தூங்கவே இல்லை. thamos தூங்கவே இல்லை. இது மூணு நாலு நாளாவே தூங்காமையே செஞ்சுட்டு இருக்காரு. எப்படி எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சேவையா செய்ய வேண்டியதுதான். நன்றி, வணக்கம்.
ரைட், பேசுவாப்ல எல்லாம் நீட்டா போய் பண்ணிக்கலாம். வாங்க, சர்வீஸ் பண்ணி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டாப்புல வேலைக்கு. ஆ வேலைக்கு
அவர் முரட்டுத்தனமா வேலை செய்வாருங்க.
வெறித்தனமா வச்சுக்காப்புல இவருதான் ரேடியோ சிஸ்டம்லாம் வாங்கிட்டு இருக்காப்புல. ஓகேங்களா? சரி, முடிச்சுக்கலாம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, பேட்டரி அனுப்புங்க. ஓகேங்களா?